அன்பான உறவுகளுக்கு என் இனிய காலை வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல உண்மையிலே ஹாப்பி தான். இந்த பூ வந்து நந்தியாவட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலர் தான். இது தினசரி நம்ம நித்திய வழிபாட்டுக்காக வச்சுருக்கோம். இது ரோஸ் செடி. இது பார்த்திங்கன்னா வாத்து தோசை. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி, சாரி எனக்கு கொஞ்சம் சிரிப்பே வந்துருச்சு. இது வாத்து தோசை சுட்டு கொடுத்தா தான் நம்ம வீட்டு சின்ன பாப்பா சாப்பிடுவாங்க. சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு வாத்து தோசை சுட்டு தரட்டா அப்படின்னு கேட்டால் ஓகே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வாத்து தோசை, கோழி தோசை, நிலா தோசை, ஸ்டார் தோசை, இப்படி டிசைன் டிசைனாக தோசை சுட சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, சாப்பிட்டா பரவாயில்ல அப்படின்றதுனால நானும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு வாத்தோ கோழியோ சுட்டு கொடுத்துறேன். இது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாம் வந்து சைவ குடும்பம் தான். ஒரு பதினோரு வருஷமாகவே நான் சைவத்தில் இருக்கேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்ட ஃபேமிலி தான் நாங்கள். நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி, நாங்கள் இந்த சிவ வழிபாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சைவமானோம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்ட் கால் பண்ணி நீங்கள் சைவம் தானே, குஸ்காலாம் சமைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ப்ளைன் குஸ்கா தான் சமைச்சிருந்தேன், நான் அதில் எந்த இதுவும் ஆட் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன் சொல்கிறேன்னா, கோழி தோசை வாத்து தோசை அப்படின்லாம் சொன்னேன்னா அதுக்காக சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த செல்ஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷமாகவே இதை இப்படியே தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இதை என்னால் ஆர்கனைஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நானும் ட்ரை பண்ணவே இல்லை, அதான் உண்மை. சரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கசகசன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நான் டிமார்ட்டில் ஒரு நாலு டப்பா மட்டும் வாங்கினேன். அது ஒரு நைன்ட்டி நைன் ருபீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நைன்ட்டி நைன் ருபீஸ் டப்பாவை வச்சு நான் ஆர்கனைஸ் பண்ணேன். வீட்டில் இருக்கிறதா மற்றது எல்லாமே வீட்டில் இருக்கிற அந்த அட்டை பாக்ஸு அந்த இதை வச்சே தான் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, நம்ம ஃபேஷியல் பண்ணுற திங்ஸு, ஹேர் டை போடுறது. நம்ம நான் வந்து பியூட்டிஷியன் வந்து படிச்சிருக்கேன். டூ தௌசண்ட் டென்னில் மகா அகாடமி சென்னை மயிலாப்பூரில் அங்கே தான் நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன். அதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்லைனில் கொஞ்சம் படித்தேன். அதுக்கப்புறம் செவன் இயர்ஸாக அப்படியே வீட்டிலே தான் இருக்கேன். இன்னும் பார்லர் வைக்கலை. பார்லர் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கடை பார்த்துட்ருக்கேன். சீக்கிரமே அது ரெடி ஆகும். அதுவும் அடுத்து பார்க்கலாம். இப்போது வந்து அதில் இருக்க திங்ஸை வச்சுட்டு எது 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 எக்ஸ்பீரியட் ஆனது எல்லாமே தூக்கி கீழே போட்டுட்டு தேவைப்படுற திங்ஸை மட்டும் வச்சுக்கிறேன். தேவைப்படுது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சா அதுவே ஒரு குப்பை தான். ஸோ என்ன கரெக்டாக அது வேலிடிட்டி இருக்கோ அதை மட்டும் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வச்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்காக ஒன்று ஒன்றா செக் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். பொதுவாகவே ஒரு சின்ன டப்பானா கூட எனக்கு கீழே போட மனசு வராது. ஆனால் அந்த மாதிரி டப்பா டப்பாவாக சேர்த்து நிறைய குப்பையாகவே சேர்த்து வச்சுருவேன். ஆனால் அந்த விஷயத்தில் என் வீட்டுக்காரர் ரொம்ப பாராட்டலாம், தேவைப்படும் போது வாங்கிக்கலாம், இப்போ தூக்கி கீழே போடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கே எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சண்டை நிறைய வரும். சொல்லப்போனால் அவர் சொல்கிறது தான் உண்மையாக இருக்கும். ஏன்னா ஒரு பை வேணும்னு சொல்லிட்டு நம்ம சேர்த்து வச்சுருப்போம், எடுத்து தேவைப்படும் தேவைப்படணும் பார்த்தா பையே ஒரு பெரிய குப்பையாக சேர்ந்துடும். அதை டிக்ளேர் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் தேவைப்படுறதை மட்டும் நம்ம வச்சுட்டு மற்றதெல்லாம் தூக்கி போட்டுடலாம்.
வேலிடிட்டி இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். எங்கள் வீடு ரொம்ப பழமையான வீடு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃப் கிடையாது, எதுவுமே கிடையாது, லாஃப்ட்டு கிடையாது. கொஞ்சம் எல்லா பொருளையுமே கீழே வச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். அப்படி தான் வச்சு மெயின்டெனன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த செல்ஃப் வந்து இந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வைக்கிறதுக்காகவே வந்து நான் போட்டுக்கிட்டது தான். லாஃப்ட்டு நில இல்லைனாலே கொஞ்சம் கஷ்டம்தான். கீழேயே எல்லாம் வச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். கீழே வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. என் வீட்டு பொடுசு இருக்கே, அந்த பொடுசிட்டேருந்து காப்பாற்றுறது காப்பாற்றுறது தான் பெரிய விஷயம். அதனால இந்த ரெண்டு செல்ஃப் வச்சு இது மேலே வச்சிருந்தாலும் ஒரு சேரை போட்டு ஏறி எடுத்துருவா, அது வேறு விஷயம். அப்படி தான் ஓடிட்டுருக்கோம். இந்த செல்ஃபை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்கனைசர் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்று ஆன்லைனில் மீஷோவில் ஆர்டர் பண்ணேன். அந்த ஆர்கனைசர் எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். ஆனால் அது பார்த்திங்கன்னா அது ரொம்ப உயரமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டன் பண்ணிவிட்டு பிளாஸ்டிக் வாடை ரொம்பவே இருந்தது. ஸோ வேண்டான்னு சொல்லி ரிட்டன் பண்ணியாச்சு. இப்போது டிமார்ட் போயிருக்கும்போது தான் அந்த ஒரு நைன்ட்டி நைனில் நான் வாங்குவோம், செட் ஆகுதா பார்ப்போம்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஒரு வயலட் கலரில் பாக்ஸ் இருக்கும் பாருங்கள். ஒரு நாலு பாக்ஸு, அதில் அஞ்சு பாக்ஸு, நாலு பாக்ஸில் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பாக்ஸை என் பாப்பா ஸ்நாக்ஸ் பாக்ஸாக வச்சுக்கிட்டா. நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா காட்டன் ஏரியா. மைக்ரோ டஸ்ட்டு தான் ரொம்ப அதிகமாக வரும். ஒரே பஞ்சு தான், ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. என்ன ஒரு ரெண்டு நாளுக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடு இன்றைக்கி தொடச்சோம்னா நாளைக்கு பார்த்திங்கன்னா தூசி ஆயிரும், அந்த மாதிரி தான் இருக்கும். வீடு க்ளீன் பண்ணுறதே பெருசு. இப்போது அந்த இப்போது அந்த ரெண்டு செல்ஃபில் இருக்கிறத எல்லாத்தையும் கட்டில் பரத்தி வச்சாச்சு. கட்டிலையும் கீழேயும் பரத்தி வச்சு அதில் என்னென்ன தேவை இருக்குது தேவையில்லை அப்படின்னு பார்த்துட்டு இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றும் எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்கேன். அடுக்கி வச்சுட்டு அது திருப்பி அதில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். ரெண்டரை வருஷமாகவே நான் அப்படியே போட்டு வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இது மாதிரி எத்தனையோ வீட்டில் இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த ஒரு சின்ன விஷயத்த நான் ஒரு பெரிய வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடை க்ளீன் பண்ணும்போது என் பாப்பா ரெண்டு பேரையும் வெளியில் போக சொல்லிவிட்டு கதவை லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிட்டு தான் இந்த வேலை பார்த்துட்ருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த மேலே இருக்க வயலட் கலர் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பாக்ஸ் பெரிய பாக்ஸு, ரெண்டு பாக்ஸ் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும். மற்றது எல்லாமே இந்த இதை ஃபேஷியலுக்குரிய அட்டை பாக்ஸு, மெஹந்தி பாக்ஸு எல்லாமே அப்படியே தான் வச்சுருக்கேன். இது பைனாப்பிள் பாப்பாவுக்கு பீஸாக கட் பண்ணி கொடுத்தாச்சு. எனக்கு வந்து ஜூஸ் தான், நான் ஜூஸாக கட் ப போட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு போய் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஜூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகவே இந்த பைனாப்பிளில் இருக்குது. அதனால் நான் வந்து எப்போவாவது சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிப்பேன். மற்றபடிக்கு ரெகுலராக சேர்க்குறது கிடையாது. ஏன்னா ஹீட் வந்து அதிகம் இந்த பைனாப்பிளில். அதனால் இதை வந்து எப்போவாவது சேர்த்துக்கலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா மட்டும்தான் வாங்குவோம். என்னோடய சின்ன பாப்பாவுக்கு வந்து பைனாப்பிள் ரொம்ப பிடிக்கும். அந்த பீஸ் பீஸாக வந்து நம்ம பஸ்ஸில் வரும்போதெல்லாம் விற்பாங்களா, அப்போம்போது அவள் கேட்பா. அதுக்காகவே சரி எப்போவாவது ஒருக்கா வாங்க சொல்லுவோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்வேன். இப்போ ஜூஸ்லாம் அடித்தாச்சு. ஜூஸ் அடித்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. நான் நாட்டு சக்கரையும் ஐஸ் வாட்டரோ ஜூஸ் அடிக்கும்போதே ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நான் ஐஸ் க்யூப் சேர்க்க மறந்துட்டேன். ஆனால் மறந்துட்டேன் அப்படிங்கிறதுல நான் மேக்ஸிமம் வந்து ஐஸ் க்யூப் சேர்க்குறதில்ல.
இப்போ வந்து வெயில் டைம் அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நம்ம சேர்க்க மறந்துட்டோம்னு சொல்லிட்டு லைட்டாக மட்டும் ஐஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஐஸ் வாட்டர் மட்டும்தான் லேசாக நான் வந்து அந்த கூலிங்க்காக வந்து லேசாக சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த வெயிலுக்கு சளி பிடிச்சதுன்னா திருப்பி விடவே விடாது, அந்த மாதிரி இருக்கும். அதனால லேசாக ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஜூஸ் வந்து ஏதாச்சும் ஒன்று தினமும் குடிக்கிறது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இடையில கொஞ்சம் ரொம்ப உடம்பு முடியல அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இப்போ ஜூஸ் குடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தினம் ஒரு ஜூஸ் குடிக்காமல் என்னாலும் இருக்க முடியல, அந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்காக போய் நம்ம வெளியில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. என் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதை வச்சு ஜூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒன்றுமே இல்லை அப்படின்னா ஒரு நெல்லிக்காயும் ஒரு கைப்படி கருவேப்பிலையும் இருந்தால் போதும். நெல்லிக்காய் கருவேப்பிலை அது மட்டுமே ஒரு ஜூஸாக அடித்து குடித்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அது பழகிரும், நல்லாயிருக்கும். நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து தண்டுக்கீரை தான் வச்சிட்ருக்கேன். இந்த தண்டுக்கீரை வந்து தண்டை கூட பொடி பொடியாக கட் பண்ணி அதை நம்ம வேக வச்சுக்கலாம் அப்படின்னு கீழே போட்டுற மாட்டேன். அந்த கீழே இருக்க ரொம்ப பெரிய தண்டை தான் போடுவேன். மற்றபடிக்கு அது கொஞ்சம் மீடியம் சைஸ் வரைக்கும் நான் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுப்பேன். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, த ஒரே ஒரு தக்காளி, அந்த மாதிரி சீரகம் எல்லாம் சேர்த்து தண்டுக்கீரை ட்ரை பண்ணியிருக்கேன். ஏற்கனவே ஒரு மணத்தக்காளி வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதே தான், அதில் வந்து பருப்பு சேர்க்குறோம், இதில் பருப்பு கிடையாது, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை, சேம் ப்ராசஸ் தான். தண்டுக்கீரை நார்ச்சத்து அதிகம் இதில், அதனால வாரத்தில் ரெண்டு நாள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சைடிஷ் பார்க்குறது பாகற்காய் தான். பாகற்காய் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்துக்கணும். ஆறு சுவையில் கசப்பும் ஒரு சுவை. அந்த சுவையை நம்ம எப்பயுமே சாப்பிட்றது கிடையாது, ஏன்னா அது கசக்கதே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ பொரியல் பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன்.
எண்ணெய் தாளித்து ஒரு.
கடுகு பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு கடுகு பருப்பு கடுகு பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கினா போதும். ரொம்ப வதி அதிகமாக வளக்க வதக்க தேவையில்லை. பாகற்காய் மட்டும் குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லை. என் ரெண்டு பாப்பாவுமே சாப்பிட மாட்டாங்க. சரி, நானும் விட்டுட்டேன். ஏன்னா சின்ன வயசில் நாமளும் அப்படி தானே இருந்தோம், கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் கொஞ்சமாவது சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு பீஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம பாகக்காய் சேர்த்துக்கலாம். பாகக்காய் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக பாதி பாதியாக கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது சீக்கிரமே பாகக்காய் நல்லா வெந்து வந்துடும். பாகக்காயை எண்ணெயிலே ஃப்ரை பண்ண மாட்டேன். எனக்கு வந்து இந்த வ அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, ரெண்டாவது மூணாவது தடவை களைஞ்ச தண்ணியில் வேக வைப்பேன். அப்படி இல்லை இன்றைக்கி அந்த தண்ணியை நான் மறந்து செடியில் விட்டுட்டேன். அதனால வந்து நம்ம உலையில இருக்க தண்ணியை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு இல்லையா, அந்த தண்ணியை தான் எடுத்து இதில் நான் சேர்த்துக்கிறேன்.
இதில் உப்பு, மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து மிளகாய் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள், இதுதான் நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயோ வரமிளகாயோ நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த ஸ்டீம்லேயே வந்து நல்லா பாகக்காய் வெந்து வந்துடும். இந்த பார்த்தீங்களா, பாகக்காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இதில் தேங்காய் பூ சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கசப்பு வந்து அதிகமாக தெரியாது, நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்புறமா நான் தேங்காய் துருவி போடணும். நம்ம பாகக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா hair pack போடலாமேன்னு சொல்லிட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில், இது மூணும் சேர்த்து நல்லா எண்ணெயை லேசாக கை பொறுக்கிற அளவுக்கு ஹீட் பண்ணிட்டோன்னா போதும். எந்த அளவுக்கு முடி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து ஒத்துக்காதுங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெந்தயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காலையிலே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி துளசியும் ஒரு கைப்பிடியும் வேப்பிலையும் தான். இந்த துளசியும் வேப்பிலையும் வேப்பிலையும் இது ரெண்டும் சேர்த்துக்கும் போது நம்ம தலையில் இப்போ வெயில் காலங்கிறதுனால அதிகமான வேர்வை இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு எடுக்குதும், வேர்க்கூறு வரும். இந்த சில விஷயங்கள் காரணத்துக்குனால தான் இந்த நான் இது ரெண்டையுமே சேர்த்துக்கிறேன். உண்மையிலே இது வந்து சூப்பர் ரிசல்ட்டு கொடுத்தது. வே வேர்த்து வேர்த்து தலையெல்லாம் ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் சரி இந்த பேக் போடலாமேன்னு சொல்லிட்டு இந்த துளசியும் வே வேப்பிலையும் எடுத்து அதோடு சேர்த்து வெந்தயத்தையும் குளிர்ச்சிங்கிறதுனால வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அப்படி நைஸாக அரைப்படலை அப்படின்னா அரைச்சிட்டு ஒரு துணியில் ஃபில்டர் பண்ணி அந்த ஃபில்டர் பண்ணதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டேரெக்டாக அப்ளை பண்ணாதீங்க. நான் நல்லா நைஸாக அரைச்சதுனால அப்படியே அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இந்த பார்த்தீங்களா, பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். நைஸாக அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். யாருக்கெல்லாம் முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்கோ அவங்கெல்லாம் வாரத்தில் மூணு தடவையாவது hair pack போட்டு முடியை கேர் பண்ணிக்கோங்க. அப்படி கேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முடி கொட்டுற பிரச்சனை வந்து நிற்கும் அப்படிங்கிறது உறுதியான விஷயந்தான். நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் ஏற்கனவே காமிச்ச நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் மூணையும் லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நான் தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து தான் இந்த பேக் போடுறேன். நல்லா ரூட்லேருந்து மண்டை ஓட்டுலேருந்து முடியோட எண்டு பார்ட்டு வரைக்கும் கேப் இல்லாமல் நல்லா அப்ளை பண்ணிங்க அப்படின்னா தலையில் அரிப்பு இருக்காது. பேன் வந்து கடிக்கிற தொல்லை இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். தலையை வந்து நம்ம கேர் பண்ணிக்காததுனால தான் பேனு, ஈறு அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. ரெகுலராக வந்து நம்ம தலையை வந்து ரொம்ப பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னா எந்த வித ஹேர் ப்ராப்ளம், பொடுகாக இருக்கட்டும், எந்த வித ஹேர் ப்ராப்ளமும் வராது. அந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணலாம். நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான். தலையை நம்ம ஹே க்ளீனாக வச்சுக்கிட்டாலே ஃபேஸும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தடுத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி hairpack போட்டு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸோ இல்லை அரை மணி நேரமோ, நான் இந்த இது வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன். ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் சரி வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் பண்ணேன். ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுவேன், நல்லாவே அப்ளை பண்ணிப்பேன். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி துளசியும் வேப்பிலையும் சேர்த்து இப்போ இருக்க வெயிலுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா உண்மையிலேயே வந்து தலை வந்து நல்லா நீட்டாக இருக்கும். நீட்டாக இருக்குங்கிறத தாண்டி அரிப்பு இல்லாமல் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இப்போ தோன்ற விஷயத்த சொல்லணும். இந்த விஷயத்த நம்ம முன்னாடியே ஃபாலோ பண்ணியிருந்தோம் அப்படின்னா முன்னாடி இருந்த முடியெல்லாம் கொட்டியிருக்காது அப்படின்னு தோணுது. இப்போது வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன்னா, அப்புறம் கீரை, அடுத்ததாக வந்து பாகற்காய், இது மூணுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ hairpack போட்டதும் நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. அடுத்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நான் எப்படி hairpack போட்டிருக்கேன்னு சொல்லி உங்களை சுற்றி ஒரு கிளிப் காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். அடுத்ததாக ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து சிக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கு எடுத்துகிட்ருக்கேன். ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்க்குறீங்க, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் யூடியூப் வந்து அடுத்தவங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கும். ஸோ மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தலை சீவுறதுக்கு எவ்வளோ பெரிய ஆள் பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு குனிஞ்சு நிமிர்ந்து தலை சீவிட்டுருக்காங்க. இது யாருக்காவது தலை சீவணும் அப்படின்னா இவங்களை கூட்டிகிட்டு போங்க, இருக்கிற முடியை பிச்சு விட்ருவாங்க. நம்ம சின்ன பாப்பா மட்டும் என் வீடியோ எடுக்கணும்னு தெரிஞ்சாலே வேகமாக ஓடி வந்துடுவா. வந்து நானும் வரேன் நானும் வரேன் நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்துடுவா. என்ன வேலை பார்த்தாலும் சரி தான் வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இவளும். இன்றைக்கி சில் சிம்பிளான செல்ஃப் ஆர்கனைஸ் பண்ணுறது பார்த்துருப்பீங்க, ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பார்த்துருக்கோம், எஃபெக்டிவான ஒரு hairpack பார்த்துருக்கோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஒரு சின்ன ஷார்ட்ஸாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.